துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த akshayathiruthi என்று எந்தெந்த பொருட்கள் வீட்டில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்கிறோம். காரணம், ரெண்டு குடைவனாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். ரெண்டு குடைவனாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் வந்து உங்க வீட்டோட மேற்கு திசையில வச்சிருங்க, அவ்வளவுதான் akshayathiruthi. சரியா போச்சு, சிம்பிள். இதை விட எளிமையாக யாராலையும் கொண்டாட முடியாது. நான் திரும்பவும் சொல்லேன், நான் ஏழைகளுக்கான. அதனால akshayathiruthi அன்றைக்கு பணம் இல்லையே என்று வருந்த வேண்டாம். திரும்பவும் சொல்லுகிறேன், அட்சய திருதியே ஒரு நல்ல நாள் தான். அன்றைய உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த akshayathiruthi என்று எந்தெந்த பொருட்கள் வீட்டில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்கிறோம். துலாம் ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு குடைவன் செவ்வாய். செவ்வாய்க்குரிய காரணங்கள், அதற்குரிய என்னெல்லாம் விஷயம் நீங்கள் வீட்டில் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். ஸோ ரெண்டு குடைவன் செவ்வாய் என்பதால் சிம்பிளாக சொல்கிறேன் சார், சிம்பிளாக சொல்கிறேன். நீட்டாக நீங்கள் ஒரே விஷயம் மட்டும் பண்ணுங்க. முருகப்பெருமானை பார்த்துட்டு நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க. முருகனை தொட்டுட்டு, முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. காரணம், ரெண்டு குடைவனாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். ரெண்டு குடைவனாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் வந்து உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். நிறைய பேர் வந்து சிகப்பு கலர் கல் வச்ச நகைகள் நீங்கள் வாங்கலாம். தங்க நகை வாங்குங்க, உங்களுக்கு ரெண்டு பேருமே ப்ராப்ளம். பெரும்பாலும் உங்களுக்கு சுக்கிரன் தான் உங்களுக்கு நல்லவர். ராசியாதிபதி ஒரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால ராசியாதிபதி உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் நீங்கள் வந்து சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எதை வாங்கினாலும் சிறப்பு. சுக்கிரன்னா சாரி வாங்கலாம், ரெட்டு கலர் சாரி. அப்போ செவ்வாய்க்குரிய காரகத்துவங்கள் இந்த மாதிரி ரெட்டு கலர், இந்த மாதிரி ரெட்டு கலர் ட்ரெஸ்ஸை எடுத்து ஏழைகளுக்கு தாங்க. ரெட் கலர் ஷர்ட்ஸ் பெரிய புண்ணியம். அதான் akshayathiruthi, வேற ஒன்றும் கிடையாது. akshayathiruthi அன்னைக்கு தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தானம் செய்யலாம். அப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தானம் செய்யலாம். செவ்வாய்னா என்ன? அறுவை சிகிச்சைக்கான உதவி நீங்கள் செய்யலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. akshayathiruthi அன்னைக்கு என்னென்ன பலன் நான் சொல்றேன்.
akshayathiruthi அன்னைக்கு இதெல்லாம் பண்ணலாம். பிளட் டொனேஷன் பண்ணுறாங்க பாருங்க, ஒன்றும் முடியல அன்னைக்கு பிளட் டொனேஷனுக்கு யாரையாவது அரேஞ்ச் பண்ணுங்க சார். சிம்பிள், பணம் வரும் சார். அன்னைக்கு செவ்வாய் ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டாருன்னா you feel happy. இந்த ட்ரிக்ஸ் புரியாமல் நம்ம மெட்டீரியல்ஸ் மேலேயே கவனம் வச்சுக்கிட்டு இருக்கோம். மெட்டீரியல்ஸ் மட்டும் கிடையாது, தானங்களும் முக்கியம், இஷ்ட தெய்வங்கள் அதை விட முக்கியம். அதை தான் என் பதிவோட நோக்கமாக நான் சொல்கிறேன். கான்செப்டை மாற்றுங்க, இஷ்ட தெய்வத்தை வாங்குறத வலியுறுத்துங்க. அன்றைய தினம் இனிமே எல்லாரும் நகை வாங்குறதை விட்டுட்டு சிலை வாங்க ஆரம்பிங்க. இஷ்ட தெய்வத்திற்கான படங்கள் வாங்குங்க, மனிதர்களுக்கு தானம் செய்ய ஆரம்பிங்க. எத்தனை நாள் தான் நீங்கள் வந்து தங்கத்தையும் வைரத்தையும் தேடிட்டு இருப்பீங்க? மனிதர்களுக்குள் இருக்கும் தங்கத்தை தேட ஆரம்பிங்க. துலாம் ராசிக்காரர்களெல்லாம் 5 கூடியவன் சனி என்பதால் சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எதுக்கெல்லாம் நீங்கள் எதெல்லாம் நீங்கள் சனீஸ்வரனா கூடிய சனியை பார்த்துட்டு, அதாவது கரு நீலம் அல்லது வயலட் கலர் ஒரு பேக் மாதிரி இங்கே பாருங்க, கடையிலலாம் விற்கும் சார். 25 ரூபா சார். போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும், ஒரு பேக் மாதிரி இருக்கும், சுருக்கு பை மாதிரி. அதை ஒரு கரு நீலம் அல்லது வயலட் கலர் அதை வாங்கி அதில் 100 ரூபா போட்டு உங்கள் வீட்டோட மேற்கு திசையில் வச்சிருங்க. அவ்வளோதான் akshayathiruthi. சரியா போச்சு, சிம்பிள். இதை விட எளிமையாக யாராலையும் கொண்டாட முடியாது. நான் திரும்பவும் சொல்லேன், நான் ஏழைகளுக்கானவன், உங்கள் உணர்வுகளோடு பிரயாணிப்பவன். ஏன்னா நானே ஒரு ஏழை, அதனால சொல்கிறேன். எப்பொழுதும் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களோடு பிரயாணிப்பவன் மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியானதை சொல்ல முடியும். கப்பல் வாங்குங்க, ஏரோப்ளேன் வாங்குங்கனாலாம் வாங்க முடியாது. எனக்கு என் வருமானத்துக்கு என்னவோ அதுதான் சொல்ல முடியும். அவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போது வயலட் கலர் பேகு, அதில் ஒரு அது கூட்டுத்தொகை 8 வரணும் நண்பர்களே. 80 ரூபா அல்லது 17 ரூபா, கூட்டுத்தொகை 8 8 வரணும். 8 ரூபா போட்டுறாதீங்க ஒன்று. கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. பண்ணி மேற்கு பக்க செவிட்டில் வைங்க. புரிகிறதா? இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. அப்புறம் சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு கொடுங்க. துளசி மாலை அதில் என்ன போட்டிருக்கணும்? டாலர் வந்து பெருமாளோட டாலர் இருக்கணும். கொஞ்சமாக அதாவது நீல கலர், நவரத்தன கல் மாதிரிலாம் விற்பாங்க கோயில் வாசலில். அது பார்த்தீங்கன்னா நீலம் ப்ளூ கலர் அதிகமாக இருக்கிற மாலை மணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி பெருமாளை கொடுங்க. அதுவும் முடியல, துளசி பெருங்க போய் துளசி பறித்து துளசி மாலை போட்டு அந்த துளசி மாலையோடு சேர்த்து பட்டு நூல், அது பார்த்தீங்கன்னா கிடைக்கும் கடையில், ஒரு 20 ரூபா இருக்கும் அவ்வளோதான். அந்த பட்டு நூலை வாங்கி இப்படி சுற்றுங்க, அது மேலே அந்த மாலை கட்டுறவங்கள்ட்ட கிடைக்கும். அதை வாங்கி சுற்றி சுவாமி கழுத்தில் போட்டுருங்க. சிம்பிள், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவ்வளோதான் சார். அஸ்டே சுவாமி எதிர்பார்க்கிறது how dedicative you are, அவ்வளோதான்.
எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணிங்கிறது கடவுள் வந்து எண்ணி பார்த்துட்டு இருக்க போறாரு, அவருக்கு வேற வேலை இல்லை. ஸோ அப்போது ஒன்று புரிஞ்சுவாங்க, உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். கொஞ்சம் வாங்க, மேலே வாங்க. வெள்ளி காசுகள் வாங்கலாம். சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க. இன்னும் நான் செலவு பண்ண தயார் குருஜி, இப்போ சொல்லுங்க. ஓகே சூப்பர், உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. சனீஸ்வரன் ஐயப்பனுடைய படிக்கட்டுகள் மாதிரி வச்சுக்கலாம். அல்லது விஷ்ணு இருக்கார் பார்த்தீங்களா, விஷ்ணு இப்படி எழுந்தருளி இருக்க கோலம், தாயாரோட அப்படி எழுந்தருளி இருப்பார் தாயாரோட. அவருக்கு வெள்ளியில சரியா சாமரம், சாமரம் வெள்ளியில வெள்ளி கொடை, இந்த சாமரம் மாதிரி இப்படி இப்படி வீசுறது, இதை வாங்கலாம். வீட்டில் இருக்க பெருமாளுக்கு கிரீடம் வாங்கலாம். எனக்கு ஏதாவது சொல்லுங்க, பெருமாளுக்கு சொல்றீங்க, ஓகே உங்களுக்கு சொல்றேன். வெள்ளியில பெருமாள் சம்பந்தப்பட்ட டாலர் இருக்கிற மாதிரி எதை பண்ணாலும் சிறப்பு. பெருமாள் சம்பந்தப்பட்ட டாலர் இருக்கணும் அதில், வெள்ளி டாலர். வெள்ளியில செயின் சத்தியமாக போட முடியாது, அது போட்டால் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆண்கள் அழகாக வெள்ளி போட்டுக்கலாம், ஆனால் சின்ன சின்ன மணி அதில் வந்து டாலர் வந்து பெருமாள் டாலராக இருக்கணும், ஒரு ப்ளூ பேக்ரவுண்டில். இதை பண்ணுங்க. அல்லது ஒன்றும் முடியலன்னா பிரேஸ்லெட் ஒன்று எடுத்துக்கோங்க வெள்ளியில். ஸோ அப்போது சுக்கிரன் உச்சம் என்பதால் நீங்கள் வெள்ளியிலேயே போங்க, பஞ்சபாத்திர உத்தரணி போன்றவையெல்லாம் டீல் பண்ணலாம். ஸோ ரைட், உங்களுக்கு சூப்பரான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் நகை எடுக்கலாம். நீங்கள் வெள்ளி நகைகள் நீங்கள் எடுப்பது மிகவும் சிறப்பு. எத்தனை மணிக்கு போகணும்? 9 மணிக்கு. அதாவது இந்த 9ங்கிற பேக்ரவுண்ட் ரொம்ப 9ஆம் நம்பர் காரு, கூட்டுத்தொகை 9 வருது, வீட்டிலேருந்து கிளம்புற நேரம் 9, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சம்திங். இந்த இப்போ நான் சொன்னேன் இல்லையா டைமிங், அதுக்கு முன்னாடி கூட்டி பார்த்தா 9 வர மாதிரி ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் முன்னாடி கூட நீங்கள் போகலாம். ஆனால் 9 மணி இங்கே ரீச் ஆகி போய் எடுக்க ஆரம்பிச்சிடணும். அந்த மாதிரி பண்ணுங்கள். ரெட் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். இன்னும் நிறையா டீட்டெயிலாக போகலாம். பட் ஆனால் இவ்வளோ போதும் எனக்கு நேர நிமித்தம். ஸோ அதனால் akshayathiruthi அன்றைக்கு பணம் இல்லையே என்று வருந்த வேண்டாம். திரும்பவும் சொல்லுகிறேன், அக்ஷய திருதியே ஒரு நல்ல நாள் தான். அன்றைய தினம் நீங்கள் கொண்டாடுவதே ஒரு சிறப்பு தான். இதை எடுத்ததால் சிறப்பு என்றெல்லாம் ஒன்றுமில்லை. நீங்கள் நினைச்சிட்டீங்கல்ல, அதே சிறப்பு தான். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் நேரடியாக என்னை சந்திக்கலாம். வார வாரம் வருகிறேன். இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.